குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு வைகாசி மாதம் 7ஆம் தேதி திங்கட்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 20/5/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 5:54. இன்று திதி மாலை 4:40 வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் அதிகாலை 4:09 வரை அஸ்தம், பின்பு சித்திரை. நாம யோகம் பிற்பகல் 12:16 வரை சித்தி யோகம், பின்பு வியாதிபாதம். கரணம் மாலை 4:40 வரை பாலவ கரணம், பின்பு கௌளவ கரணம். அமிர்தாதி யோகம், அமிர்த யோகம், சித்த யோகம் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் பகல் 10:30 12 மணி வரை. குளிகை நண்பகல் 1:30 3 மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 7:30 8:30 வரை, அதாவது இரவு. வார சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், சந்திராசிரம நட்சத்திரம் பூரட்டாதி, சதயம் பூரட்டாதிக்கு சந்திராசிரமம் இருக்கு. இன்றைய தினம் பிரதோஷம், அதுவும் சோமவார பிரதோஷம். சோமவார பிரதோஷம் அப்படின்னாலே விசேஷம், சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். சரி, நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ரிஷப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் சுக்கிர பகவானும் குரு பகவானும், கன்னியில் சந்திர பகவான், கேது பகவான், மாந்தி பகவான் இணைந்து இருக்கிறார்கள். கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் அங்காரக பகவானும் ராகு பகவானும், மேஷத்தில் புத பகவான். இன்று மாலை 4:34 சந்திர பகவான் துலாம் ராசிக்குள் பிரவேசம், மீன ராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பம். சரி, இன்றைய தினம் சோமவார பிரதோஷம், திங்கட்கிழமை நாளே சிவபெருமானுக்கு உகந்த ஒரு நாள். இன்றைக்கு உங்களால முடிந்த சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு, அதுவும் இளநீர் முக்கியமா வாங்கி கொடுங்க. ஏன்னா இப்ப அக்னி நட்சத்திரம் ஓடிக்கிட்டு இருக்கு. இளநீர் அபிஷேகம் செய்தால் குளிர்ச்சி அடைவார். அதே போல உங்கள் குடும்பத்திலும் மகிழ்ச்சி பொங்கும். உங்களுக்கு இஷ்டப்பட்ட பொருட்களை வாங்கி கொடுங்க. அதே போல இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் 5 ஏலக்காய், அது கூட கஸ்தூரி மஞ்சள் வச்சு கொண்டு போங்க, சிறப்பாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பிள்ளைகள் இப்போ +1 ரிசல்ட் வந்துருச்சு. அடுத்தது +2. +2 படிக்கிற மாணவர்கள் மாணவிகள் எல்லாம் தொடர்ந்து 5 புதன்கிழமை பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி மாலை சமர்ப்பித்து அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தால் நல்ல மதிப்பெண் பெறலாம். கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய ஒரு தன்மையை பெருமாள் கொடுப்பார். அதுவும் புதன் அப்படின்னாலே கல்விக்கு சிறந்த ஒரு கிரகம். அதனால 5 புதன்கிழமை தான் தொடர்ந்து போகணும்னு அவசியம் கிடையாது. ஒவ்வொரு புதன்கிழமையும் கல்வியில நல்ல சிறந்து விளங்கணும் அப்படின்னு நினைத்தால், நல்ல மதிப்பெண் வாங்கணும்னு நினைத்தால் பெருமாளுக்கு புதன்கிழமை தோறும் துளசி மாலை சமர்ப்பித்து அர்ச்சனை செய்து வரணும். கொடுத்துட்டு வந்தா மட்டும் போதாது, அர்ச்சனை செய்யணும். இது செய்து வாருங்கள், சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு பிரதோஷம். இந்த சோமவார பிரதோஷத்தை தவற விட வேண்டாம். அதுவும் இது அக்னி நட்சத்திரம் உள்ள ஒரு நேரத்துல இந்த பிரதோஷம் பெருமானுக்கு குளிர்ச்சி அடையும் விதத்தில் பொருட்களை வாங்கி கொடுங்க. குளிர்ச்சினா எது? தயிர், விபூதி, இளநீர், இந்த பழ ரசங்கள் இதெல்லாம் வாங்கி கொடுங்க, நன்றாக இருக்கும். சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, இன்னைக்கு வெற்றி நிறைந்த நாள். தனவரவு சிறப்பாக இருக்கும். மாலை வேலைக்கு பிறகு சுகமான ஒரு நாளாக இருக்கும். ஆரோக்கியம் மேம்படும். சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் கைகூடும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். பேச்சு திறமைகள் மூலம் லாபங்கள் அடையக்கூடிய ஒரு தன்மை. அதே மாதிரி கண் சார்ந்த பிரச்சனை இருந்ததெல்லாம் விலகும். எதிர்பாரா சில வாய்ப்புகள் மூலம் திருப்பங்கள் ஏற்படும். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். இன்றைய நாள் தன வரவு வெற்றி நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட சந்தன வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். பரணி நட்சத்திரக்கார் லாபகரமான ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரக்கார் திருப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தொழிலுக்கான ஒரு அபிவிருத்திக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். தனவரவுகளை இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். உங்களுக்கு பிடித்த உணவுகளை உண்டு மகிழக்கூடிய ஒரு தருணம். நீண்ட நாட்களாக நினைத்த வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் விலகும். தாய்மாமன் வழியில நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும்.
அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு எல்லோருடைய ஆதரவும் கிடைக்கின்ற ஒரு நாள். ரோகிணி நட்சத்திரக்கார் தடை தாமதங்கள்லாம் விலகும். மிருகசீரிஷ நட்சத்திரம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் அரசு பணிகள்ல இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். வேலை சம்பந்தப்பட்ட சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. உயர்கல்வியில இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி தெளிவு உண்டாகும். அதே போல வணிகம் தொடர்பான செயல்பாட்டுல கவனம் தேவை. கலைத்துறைகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். இன்றைய நாள் கொஞ்சம் சாந்தமா பொறுமையோடு எதை செய்தாலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதங்கள்லாம் விலகும். திருவாதிரை நட்சத்திர தெளிவு ஏற்படும். புனர்பூச நட்சத்திர புதிய அனுபவம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கல்வியில ஒரு விதமான ஆர்வமின்மை இருக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு ஆர்வத்தோட படிங்க, சிறப்பாக இருக்கும். இறைப்பணி மூலம் அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. அதையும் கவனமா பார்த்துக்கங்க. அதே போல சகோதரர்கள் ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. உங்களுடைய சிந்தனை போக்குல ரொம்ப ரொம்ப கவனத்தோட இருங்க. பொழுதுபோக்கு சார்ந்த விஷயத்துல விரயங்கள் ஏற்படும். இன்றைய நாள் நட்புகள் நிறைந்த ஒரு நாளாகவும் இருக்கும். அதே சமயத்துல எதிர்பாராத தன வரவு கிடைக்கும். 4 மணிக்குள்ள உங்களுக்கு எல்லா விதமான நல்ல செயல்களும் நடக்கின்ற ஒரு வாய்ப்பு இருக்கு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். புதிய முதலீடு மட்டும் செய்யாதீங்க, யோசிச்சு செய்யுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் உங்களுக்கு 11ஆம் இடத்துக்கு வந்திருக்கு. இந்த 11ஆம் இடம் அப்படின்னு சொல்வது நமக்கு சுகபோஜனம், நல்ல சாப்பாடு, நல்ல ஒரு தூக்கம் இதெல்லாம் இருக்கும். இத்தனை நாள் இல்லாத ஒரு விஷயங்கள் இப்பொழுது நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே போல உங்களுக்கு பொன், பொருள், வஸ்திரம், சேர்க்கை இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாள். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு விரயங்கள் கொஞ்சம் இன்னைக்கு ஏற்படும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க, சுப விரயமா மாற்றிக்கொள்ளுங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க.
விவேகத்தோடு செயல்பட்டு இன்னைக்கு நினைத்ததை செய்து முடிப்பீங்க. வண்டி வாகனம் மாற்றுவது தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். மனை விருத்தி தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். சிறுதொழில் சில நுணுக்கங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். எதிலும் சிக்கனமாக செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. இன்றைய நாள் செலவும் இருக்கும், வரவும் இருக்கும், நன்மையும் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆமின் அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேகத்தை காட்டாதீங்க. புத்திசாலிதனத்தோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும். பூரம் நட்சத்திரக்கார எண்ணிய எண்ணங்கள் கைகூடும். உத்திரம் நட்சத்திரக்காரர் நுணுக்கங்களை அறிந்து செயல்படக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு கொஞ்சம் ஞாபக சக்தியை வச்சுக்கோங்க. அதே மாதிரி சில விஷயங்கள்லாம் மறந்துடுவீங்க. வைக்கிற பொருள் இதழ் மீதான ஒரு கவனத்தை செலுத்துவது மிகவும் நல்லது. புதிய வீடு மற்றும் வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் ஈடேறும். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். வெளி உணவுகளில் கவனம் தேவை. உங்களுடைய பேச்சில கனிவு தேவை. உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. சகோதர வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். சமூக பணிகளை புதிய அனுபவம் ஏற்படும். அதே சமயத்துல எதிர்பாராத வரவும் இன்னைக்கு இருக்கும். வஸ்திர சம்பத்து, அதாவது வஸ்திர சம்பத்துன்னா ஆடை ஆபரணங்கள் வாங்குவது, இதெல்லாம் இருக்கும். இருந்தாலும் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது மிகவும் அவசியம். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிசயன் ஆறாமே அதிர்ஷ்டம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர் எண்ணி எண்ணங்கள் ஈடேறும். அஸ்தம் நட்சத்திரக்காரர் கவனம் தேவை. சித்திரை நட்சத்திரம் புதிய அனுபவம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வரவும் இருக்கும், செலவும் இருக்கும், எதிர்பாராத அலைச்சல்களும் இருக்கும் வேலையால. அதே மாதிரி சில உதவிகள் மூலம் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். 8ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன், குரு பகவான் எல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லா விஷயத்திலையும் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அடிக்கடி ஆரோக்கியம் கெட்டு போகும், அதை பார்த்துக்கங்க. எதிர்பாரா செலவுகள் இருக்கும். தேவையற்ற விவாதங்களை தவிர்த்துடுங்க. குடும்பத்துல இருப்பவர்களினுடைய எண்ணங்களை புரிந்து நடந்து கொண்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மறைவு பெற்ற கிரகம் மறைவு பெற்றால் சிறப்பு தான். குரு உங்களுக்கு மறைவு, அது 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஓரளவுக்கு நன்மையை செய்தாலும் சில விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்தல் மிக சிறப்பு. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிசயன் 8ஆம் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் உண்டாகும். சுவாதி நட்சத்திரக்காரர் மன தெளிவு ஏற்படும். விசாகம் நட்சத்திரக்காரர் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்தால் மிக சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, தந்தை வழியில் ஒத்துழைப்பு ஏற்படுகின்ற ஒரு நாள். வேலை சம்பந்தமாக அயல் நாட்டு வாய்ப்புகள் சாதகமாக அமையும். அது முயற்சி செய்யணும். உங்கள் பேச்சில கனிவு தேவை. பூர்வீக சொத்து தொடர்பான வழக்கில் விவேகத்தோடு செயல்படுங்கள். உயர் அதிகாரியை விட்டு கொடுத்து செல்லுங்கள். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளாக விலகும். எதிர்பாராத லாபங்கள் இருக்கும். வியாபாரத்தில் நல்ல வருவாய் வரக்கூடிய ஒரு நாள். எந்த ஒரு விஷயத்திலையும் விட்டு கொடுத்து செல்லுங்கள். பிள்ளைகளிடத்திலும் விட்டு கொடுத்து செல்லுங்கள். இன்றைய நாள் கவலைகளாக விலகக்கூடிய ஒரு தருணம். உங்களுக்கு களத்திர ஸ்தானாதிபதி களத்திர ஸ்தானத்திலே வந்து அமர்ந்திருக்கிறார். மனைவியின் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வது மிகவும் சிறப்பு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு மேம்படும். அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் விவேகத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் கால்நடை சார்ந்த விவசாயம் சார்ந்த துறையில இருப்பவர்கள்லாம் ரொம்ப கவனம் தேவை. சில அனுபவங்கள் மூலம் மனதில் புதிய ஒரு வெளிச்சம் புலப்படுகின்ற ஒரு பாதை புலப்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. அதே மாதிரி மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்கு. 6ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் மனக்கவலைகள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கங்க. நம்பிக்கை ஆனவர்களின் ஆதரவு கிடைக்கும். வங்கியில எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கின்ற ஒரு நாள். இழுபறியாக இருந்து வந்த வேலையெல்லாம் சுறுசுறுப்பாக செய்து முடிப்பீங்க. செய்தொழில மேன்மை ஏற்படும். பொதுத்துறையில் இருப்பவர்களுக்கு பொதுப்பணி, பொதுத்துறை இதிலெல்லாம் இருப்பவர் நல்ல லாபங்கள் ஏற்படும். இன்னைக்கு தன்னம்பிக்கையோடு எதையும் செய்யுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். அதிசய திசை வடகிழக்கு திசை, அதிசயன் 4ஆம் எண், அதிசயம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்கள் கவனம் தேவை. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திர லாபகரமான ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சகோதரர்கள்லாம் ஆதரவாக இருப்பாங்க. அதே சமயம் அரசு காரியங்களில் இருந்து வந்த தாமதங்கள்லாம் விலகும். சில விஷயத்துல தெளிவான முடிவு பிறக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. எதிர்பார்த்த சில உதவிகரம் சாதகமாக அமையும். தந்தை வழியில உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய திறனில் சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. வேலையில உங்களுக்கு ஈடுபாட்டோடு செய்கின்ற ஒரு தருணம் ஏற்படும். அதே மாதிரி குருவால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு தருணமும் இருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கு. இன்றைய நாள் சுப பேச்சுவார்த்தை செய்யலாம். ஏன்னா சில பேர் அக்னி இருக்கே, பேசலாமா வேணாமான்னு யோசிப்பாங்க. அதெல்லாம் கிடையாது, பேசலாம். என்ன கிரகப்பிரவேசம் இந்த மாதிரி ஒரு விஷயம்தான் பண்ணக்கூடாது, மற்றவைகள் எல்லாம் பண்ணலாம், கவலை வேண்டாம். அதே மாதிரி இன்னைக்கு பேசலாம். ஏன்னா இன்னைக்கு பிரதோஷ நாள், திரையோதசி திதி, நன்மையான ஒரு நாள், அதனால அதை பண்ணலாம். அதே மாதிரி மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிசய மேற்கு திசை, அதிசயன் 8ஆம் அசன் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான ஒரு நாள். திருவோணம் நட்சத்திர உதவிகள்லாம் சாதகமாக அமையும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் 4:30 மணி வரைக்கும் சந்திராசிரமம் இருக்கு. அதுவும் புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. கவனமா இருக்க வேண்டியது அவசியம். வெளி வட்டாரத்துல சிந்தித்து செயல்படுங்கள். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்தலும் புரிதலும் இருந்தால் நன்றாக இருக்கும். பண விஷயத்தில் கவனமாக இருங்க. குடுக்கல் வாங்கல கவனமா இருங்க. தந்தையின் ஆரோக்கியத்துல கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கோங்க. இன்றைய நாள் பொறுமையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க. அதிசய கிழக்கு திசை, அதிசயன் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்கார் சிந்தித்து செயல்படுங்கள். சதயம் நட்சத்திரம் ஓரளவுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்தால் ஒத்துழைப்பான நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, புதியதா எதனா செய்யணும், பயணம் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 4 மணிக்குள்ள அதை செய்யுங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல விட்டு கொடுத்து செல்லுங்கள். சூழ்நிலையை அறிந்து உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. நேர்மறையான சிந்தனையை வளர்த்து கொள்ளுங்கள். மற்றவரின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. அரசு சார்ந்த பணிகள்ல வேகத்தை காட்டாதீங்க, விவேகத்தோடு செயல்படுங்க. நீங்க பழகும் விதங்கள்ல சில மாற்றங்கள் ஏற்படும். இன்றைய நாள் நிதானத்தோடு செய்யுங்க. ஏன்னா 4:30 மணிக்கு மேல சந்திராசிரமம் ஆரம்பமாகிறது. அதுவும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்வது மிக மிக நன்மையை தரும். அதிசய இசை வடக்கு திசை, அதிசய எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தேவைகளை நிறைவேற்றி வைங்க. ரேவதி நட்சத்திர மாற்றங்கள் இன்னைக்கு உண்டாகக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.